இயற்கை எழில் பூத்து குலுங்கும் கொடைக்கானல் தற்போது அரிய வகை பறவைகள் மற்றும் வண்ணத்து பூச்சிகளின் தாய் தொட்டிலாக மாறி வருகிறது. அது குறித்த ஒரு தொகுப்பு இருக்கிறது, பார்க்கலாம்.
மலைகளை உரசி செல்லும் மேகக்கூட்டங்கள், காண்பவர் கண்களை ஈர்க்கும் வகையில் தத்தி தத்தி செல்லும் சிட்டுக்குருவிகளின் நல்லின நடனங்கள், செல்லமாக கொஞ்சி தீனி ஊட்டும் குருவி இனங்கள், பறவைகளின் சொர்க்கம் கொடைக்கானல். கொடைக்கானல் வன உயிரின சரணாலயத்தில் முதல் முறையாக பறவைகள் மற்றும் வண்ணத்து பூச்சிகள் கணக்கெடுப்பு கடந்த 2 நாட்கள் நடைபெற்றன. மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் தேவதைகளாக சுற்றித் திரியும் அரிய வகையான 97 வகை பறவை இனங்களும் 136 வகை வண்ணத்து பூச்சிகளும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய வகை உயிரினங்களால் கொடைக்கானலின் சுற்றுச்சூழல் மிகவும் சிறப்பாக இருப்பதாக பறவை ஆர்வலர்கள் கூறுகின்றனர். பருவகாலமான அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் கணக்கெடுப்பு நடத்தினால் இன்னும் அதிக எண்ணிக்கையில் பறவை இனங்கள் மற்றும் வண்ணத்து பூச்சிகள் கண்டறியலாம் என பறவை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
முக்கியமான பறவைன்னு பார்த்தோம்னா நீலகிரி பீப்பேட். இது வந்து நம்ம கிராஸ்லேண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹையர் எலிவேஷன் உள்ள கிராஸ்லேண்ட்ஸில் வந்து இதை பார்க்க முடியும். அடுத்த ஒரு முக்கியமான பறவைன்னு பார்த்தோம்னா Nilgiri wood pigeon, scimitar babbler, grey headed bulbul. இன்னொரு முக்கியமான பறவைன்னு பார்த்தோம்னா ஒயிட் பெல்லிடு ஷார்ட் விங். இது எல்லாம் இதில் சில பறவைகள் வந்து இந்த நம்ம கொடை ஹில்ஸ் இல்லை பழனி ஹில்ஸ்ன்னு சொல்லுவோம், இங்கே மட்டும்தான் வந்து இதுங்க வந்து பார்க்கப்பட்டிருக்குது. இந்த மற்ற பறவைகளினுடைய எண்ணிக்கை வந்து நாங்கள் இப்போ கன்சால்டேட் செஞ்சிட்டு இருக்கோம். பட்டாம்பூச்சின்னு பார்த்தோம்னாலும் பட்டாம்பூச்சி வந்து ஒரு அக்டோபர் நவம்பர் இந்த சீசனில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இந்த டைமில் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவுக்கு பட்டாம்பூச்சி கிடைச்சிருக்குது. இன்னும் இப்போ சில இடங்களில் வந்து ரொம்ப நல்லாவே வந்து பட்டாம்பூச்சியினுடைய எண்ணிக்கை கிடைச்சிருக்கு.
இயற்கையின் ரம்மியத்தில் மிளிரும் மலைப்பிரதேசமாக மட்டுமே அடையாளம் காணப்பட்டு வந்த கொடைக்கானல் தற்பொழுது அரிய வகை பறவைகள் மற்றும் வண்ணத்து பூச்சிகளின் தாய் தொட்டிலாகவும் மாறியுள்ளது. அழகிய பறவைகளின் அணிவகுப்பும் வண்ணத்து பூச்சிகளின் சிறகடிப்பும் இடையராது அரங்கேறும் கொடைக்கானல் சொர்க்கத்திற்கான புதிய பாதையாக காட்சியளிக்கிறது. Ravichandran, News 7 Tamil, Kodaikanal.